கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. காலைகள் தோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள் என்ற வசனத்தின்படி ஆண்டவருடைய புது கிருபைகளை இந்த நாளிலும் பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்துவார். தம்முடைய கிருபையினாலே அளவில்லாமல் நிரப்புவார். இது மட்டும் நாம் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வசனங்களை நாம் தியானித்து வந்தோம். இன்றைக்கும் இரண்டாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சீஷர்கள் யூதருக்கு பயந்திருந்தபடியினாலே கதவை அடைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடித்து விட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின சீஷர்கள் மிகவும் பயந்தார்கள். அவர்கள் அறைக்கதவை பூட்டிக் கொண்டிருந்த பொழுது மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, அவர் பரிசுத்த ஆவியை அவர்கள் மீது ஊதினார் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பேதுரு யாருக்கு பயந்து கொண்டிருந்தானோ அவர்களுக்கு எதிராக நின்று, அந்த யூதர்களுக்கு எதிராக நின்று, நீங்களே இயேசுவை சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தீர்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இருதயத்திலே குத்தப்பட்டார்கள், மனம் திரும்பினார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்றால், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைகிறீர்கள், உங்கள் பயங்கள் நீங்கி போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புது பலத்தை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் ஜீவன் இல்லாதவன், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவுக்காக பலமாய் வாழுகிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். எனவேதான் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற பொழுது, பரிசுத்த ஆவி உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ரோமர் 6:63 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்படுகிறார்களோ, எந்த ஒரு மனுஷன் நிரப்பப்படுகிறார்களோ, அவர்கள் உயிர் பெற்று வாழுகிற அல்லது இயேசு கிறிஸ்துவுக்காக பலமாய் வாழுகிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக இருப்பார்கள். மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். ரோமர் 8:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், அப்போஸ்தலர் 1 சொல்லப்பட்டிருக்கிற உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை, பரிசுத்த ஆவியினாலே உண்டான ஞானஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் அவருடையவர்கள் அல்ல என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ரோமர் 8:14 நாம் வாசிக்கின்ற பொழுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண்கின்ற திருச்சபையை பார்க்கின்ற பொழுது மாம்ச சிந்தையோடு கூட கர்த்தரை ஆராதிக்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். அல்லது சுய பலத்தினாலே ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்படுகிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய புத்திரர் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற பொழுது மாத்திரமே நான் இயேசுவுக்காக உயிர் உள்ள ஒரு மனிதனாய், ஜீவனுள்ள ஒரு மனுஷியாய் வாழ்வோம் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலர் 1:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள், நீங்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் உலகமெங்கிலும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்ற ஒரு வசனத்தை மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள் ஒருவேளை தங்களுடைய சொந்த வீட்டிலே சாட்சி உடையவர்களாக காணப்படுவார்கள், தங்களுடைய சொந்த தெருவிலே சாட்சி உடையவர்களாக காணப்படுவார்கள், தாங்கள் கர்த்தரை ஆராதிக்கின்ற இடத்திலே சாட்சி உடையவர்களாக காணப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, தாங்கள் வாழுகின்ற கிராமத்திலே பட்டணத்திலே சாட்சி உடையவர்களாக காணப்படுவார்கள். அவர்கள் உலகமெங்கும் சாட்சி உடையவர்களாக காணப்படுவார்கள் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் இருக்கின்ற இடத்திலே சாட்சி உடையவர்களாக வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ளுகிறோம். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொன்னபோது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்ற ஒரு வார்த்தையை மிக அழகாக சொல்லி வைத்திருக்கிறார். உப்பு என்பது பியூரிட்டியை குறிக்கிறது. உப்பு என்பது உணவு பதார்த்தங்கள் கெட்டுப்போகாமல் பாதுகாப்பதை குறிக்கிறது. உப்பை எல்லாரும் விரும்புவார்கள். ஒருவேளை உப்பு வெண்மையாக பிரகாசிக்கிறது. இந்த உப்பை எல்லாரும் விரும்புவது போல விசுவாச வாழ்க்கையிலே நான் பரிசுத்தாவின் வல்லமையினால் நிரப்பப்பட்டு சாட்சியாய் வாழுகின்ற அந்த அனுபவத்திலே எல்லாரும் உங்களை விரும்புகின்ற அல்லது உங்களை நோக்கி வருகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களுக்குள்ளே நிறைவாய் வைத்திருக்கிறார். இந்த உப்பு ஒருவேளை பாகுபாடு இல்லாமல் அதை பயன்படுத்துகிற எல்லாருக்கும் ஒரே சுவையை கொடுப்பது போல பரிசுத்தாவின் அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டவர்கள் மற்ற ஜனங்களுக்கு முன்பதாக அவர்கள் பயனுள்ளவர்களாக, எல்லாருக்கும் பயன்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து வேத வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆதி திருச்சபையாரை நாம் பார்க்கும்போது அவர்கள் ஒரே இருதயம் ஒரே மனம் உடையவர்களாக, அவர்கள் எல்லாரும் தங்களுடையவர்களை மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்கள் வாழ்ந்த சமுதாயம் சமதர்ம சமுதாயமாக காணப்பட்டது. சமநிலை பிரமாணம் என்பதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். எனவேதான் நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தையின்படி அவர்கள் நடந்தபடியினாலே அநேகரை ஆண்டவர் ரட்சித்து கர்த்தருடைய சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அது மாத்திரமல்ல, நீங்கள் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறீர்கள், உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். யாரெல்லாம் அபிஷேகம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. அதை பரலோகத்தில் இருக்கிற பிதாவானவர் பார்க்கிறார். அவர் உங்களுடைய கிரியைகளை கண்டு அநேகர் உங்களிடத்திலே கடந்து வருகிற காட்சியை குறித்து சொல்லுகிறார். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் நற்செயல்கள் நிறைந்தவர்களாக, நற்கிரியைகள் உடையவர்களாக, நற்குணங்கள் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை தேடி ஜனங்கள் வருகிறார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், நான் அவருக்காக வாழும்படியாய், நான் சாட்சி உள்ள ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாய் வாழும்படியாய் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்மில் எத்தனை பேர் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம்? எத்தனை பேர் இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்சியாய் வாழுகிறோம்? எத்தனை பேர் நற்கனிகள் நிறைந்தவர்களாக, நற்குணம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோம்? எத்தனை பேர் உங்களுடைய செயல்பாடுகளை கண்டு கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைக்கிறார்கள்? எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை கண்டு கர்த்தருடைய சபையிலே சேர்க்கப்பட்டு வருகிறார்கள்? சற்று நம்மை நாமே சோதித்து ஆராய்ந்து பார்ப்போம். மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. ஆனால் ஆவியானவர் ஒரு மனிதனையோ ஒரு மனுஷியோ நிரப்புகின்ற பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக மிகப்பெரிய சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிக்கிறார்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம், வசனத்தை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும், ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றவர்களாக உமக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக காணப்பட ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உன்னத பலம் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்பட்டும். உமக்கேற்ற விசுவாசிகளாய் காணப்பட, உமக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாக காணப்பட, அநேகருக்கு முன்பதாக நற்சாட்சி பெற்றவர்களாய் காணப்பட ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அனுபவம் இந்த கர்த்தருடைய சபைகளிலும் நிறைவாய் காணப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.